கல்வாரிக்கு போகலாம் வாரீர், கல்வாரிக்கு போகலாம் வாரீர், எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரீர், எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரீர். பொல்லா பகைவர் கூட்டம் எல்லாம் திரண்டு அங்கே நல்லாயன் மீட்பர்தனை கொல்லும் வாதை காண. பொல்லா பகைவர் கூட்டம் எல்லாம் திரண்டு அங்கே நல்லாயன் மீட்பர்தனை கொல்லும் வாதை காண கல்வாரிக்கு போகலாம் வாரீர், எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரீர். சிவப்பங்கி தரித்தோராய் சிரசில் முள்முடி பூண்டு தவத்தில் உயர்ந்த ஞானம் தவிக்கும் முகத்தை பார்க்க. சிவப்பங்கி தரித்தோராய் சிரசில் முள்முடி பூண்டு தவத்தில் உயர்ந்த ஞானம் தவிக்கும் முகத்தை பார்க்க கல்வாரிக்கு போகலாம் வாரீர், எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரீர். பாரசிலுவை தனை தோளில் சுமந்து மிக கொடுமையாயிருக்கின்ற கொடூரத்தை பார்த்திட. பாரசிலுவை தன்னை தோளில் சுமந்து மிக கொடுமையாயிருக்கின்ற கொடூரத்தை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரீர், எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரீர், எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரீர், கல்வாரிக்கு போகலாம் வாரீர், கல்வாரிக்கு போகலாம் வாரீர்.